ரெண்டாவது மெத்தடு என்ன அப்படின்னா, இது என்னோட பர்சனல் இண்டிவிஜுவலாக நான் செய்கிற ஒரு மெத்தடு. இது சில பேர் யார் யாருக்கு பயனடையுதோ இதை எடுத்துக்கோங்க. இதை நான் பதிவு செய்கிறேன் ஓப்பனாகவே. ப்ரிப்பரேஷன் வந்து சேம் தான். இதேமாரி ப்ரிப்பரேஷன் ஆகிட்டு தர்காவுக்கு போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சமணம் கட்டி உட்காந்துடணும். சமணம் கட்டி உட்காந்துட்டு ஒரு எந்த தாட்டும் இல்லாமல் எம்டியாக உட்காந்துடணும். உட்காந்துட்டு ப்ரிப்பரேஷன் வந்து பேசிக் சொன்னது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சேம் ப்ரிப்பரேஷன் தான். அங்கே தர்கா உள்ளாக்க வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த பயபக்தியோட உள்ளாக்க வந்து சம்மணம் கட்டி உட்காந்துடணும். சம்மணம் கட்டி உட்காந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே ஒரு மூச்சோட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? அங்கே அங்கே ஒரு அங்கே அந்த ஸ்மெல் இருக்குல்ல, அங்கே ஹத்தர் ஸ்மெல்லோ அந்த ஸ்மெல்லோ கண்ணை மூடிக்குங்க. சம்மணம் கட்டி உட்காந்து கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிட்டு அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த வைப்ரேஷன் நம்மளாட்டி ஃபீல் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்மெல் இருக்குல்ல, ஹத்தரோட ஸ்மெல்லோ அங்கே உள்ள ஸ்மெல்லோ நம்மளாட்டி மூக்கில் ஸ்மெல் பண்ண முடியும். கண்ணை மூடிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஸ்மெல்லை அவங்களுடைய வைப்ரேஷன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஸ்மெல்லை உள்ளாக்க இழுக்கணுங்க. மூச்சோட அந்த ஸ்மெல்லை கலந்து மூச்சை உள்ளாக்க இழுக்கணும். அப்படியே டீப்பாக உள்ளாக்க போகணும். ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த அவங்களோட வைப்ரேஷன் போகுது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணணும். உடம்பு முழுவதும் அவங்களோட ஃப்ரீக்குவன்சி, அவங்களோட ஆரா வைப்ரேஷன் போகிறதுங்கிறத ஃபீல் பண்ணிவிட்டு, நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே அதை வெளியாக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி அப்படியே மூச்சு வெளியாக்கணும்.